பனிரெண்டாம் வகுப்பு கணிதம் அலகு இரண்டு கலப்பு எண்கள் பயிற்சி ரெண்டு புள்ளி எட்டில் ஏழாவது கணக்கு பார்க்கிறோம். Summation k equal to one to எட்டு காஸ் ஆஃப் இரண்டு கே பை பிள ஒன்பது ப்ளஸ் ஐ சைன் ஆஃப் இரண்டு கே பை பை ஒன்பதின் மதிப்பு காண்க என கேட்கப்பட்டுள்ளது. ஒன்றின் எண்ணாம் படி மூலத்திற்கான நிபந்தனை எழுதிக்கலாம். ஒன்றின் எண்ணாம் படி மூலம் எனும் பொழுது பொது வடிவமானது z equal to cos of two k pi by n plus i sin of two k pi by n. இந்த இடத்துல k என்பது ஜீரோலேருந்து ஒன்று இரண்டு எக்ஸட்ரா n minus one வரைக்கும் கேயின் மதிப்புகள் இருக்கும். ஒன்றின் எண்ணாம் படி மூலங்களின் கூடுதல் அப்படிங்கிறப்ப அதற்கான நிபந்தனை, எண்ணாம் படி மூலங்கள்னா அதற்கு உண்டான மூலங்கள். ஒன்றின் எண்ணாம் படி மூலங்கள் முறையே மூலங்கள் முறையே ஒன்று omega omega square omega cube etcetera omega power n minus ஒன்று. மூலங்களின் கூடுதல் எதற்கு சமம்னா பூஜ்ஜியத்திற்கு சமம். மூலங்களின் கூடுதல் ஒன்றின் எண்ணாம் படி மூலங்களின் கூடுதல் ஒன்று plus omega plus omega square plus etcetera plus omega power n minus ஒன்றின் கூடுதல் மதிப்பானது பூஜ்ஜியத்திற்கு சமம். இதில் வினாவில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடியது பொது வடிவம்தான். எனவே ஒன்று ப்ளஸ் ஒமேகா ப்ளஸ் ஒமேகா ஸ்கொயருக்கு பதிலாக பொது வடிவம் என்ன எழுதிக்கலாம்? சம்மேஷன் கே ஈக்குவல் டு பூஜ்ஜியம் டு எது வரைக்கும்? என் மைனஸ் ஒன்று வரைக்கும். கே ஈக்குவல் டு பூஜ்ஜியம்லேருந்து என் மைனஸ் ஒன்று வரைக்கும் மதிப்புகள் பிரதியிடுறோம். பிரதியிட்டுட்டு cos of two k pi by n plus i sine of two k pi by n equal to பூஜ்ஜியம். இந்த இடத்துல பார்த்துட்டோம் அப்படின்னா எண்ணுக்கு பதிலாக வினாவில் ஒன்பது அப்படின்னு மதிப்புகள் கொடுத்துருக்குது. டூ கே பை பை ஒன்பது அப்படிங்கிறதுனால நம்ம எண்ணுக்கு பதிலாக ஒன்பதுன்னு மதிப்புகள் பிரதியிட்டுட்டோம்னா கே ஈக்குவல் டு பூஜ்ஜியம், ஒன்பது மைனஸ் ஒன்று cos of two k pi by ஒன்பது plus i sine of two k pi by ஒன்பது ஈக்குவல் டு பூஜ்ஜியம்னு மதிப்புகள் கிடைக்கும். இதில் பார்த்துட்டோம் அப்படின்னா இப்போ சம்மேஷனில் இருக்கக்கூடியதை சுருக்கிறப்ப கே ஈக்குவல் டு பூஜ்ஜியம், ஒன்பது மைனஸ் ஒன்று எட்டு, காஸ் ஆஃப் இரண்டு கே பை பை ஒன்பது ப்ளஸ் ஐ சைன் ஆஃப் இரண்டு கே பை பை ஒன்பது ஈக்குவல் டு பூஜ்ஜியம் ஆகும். ஒன்பது ஈக்குவல் டு பூஜ்ஜியம் ஆகும். இப்போ இந்த இடத்துல கே ஈக்குவல் டு ஒன்றுலேருந்து எட்டு வரைக்கும் தான் வினாவில் மதிப்பு கணக்கிட சொல்லி கேட்டிருக்கு. பூஜ்ஜியத்திலிருந்து எட்டு வரைக்கும் தேவையில்லை. அப்போ பூஜ்ஜியம்னு ஒரு மதிப்பை இந்த பொது வடிவத்தில் பிரதியிட்டு அதை வெளியில் எடுத்துட்டு ஒன்றுலேருந்து எட்டு வரைக்கும் மதிப்பு கணக்கிடலாம். So two k pi by ஒன்பதில் எண்ணுக்கு பதிலாக, அதாவது கேக்கு பதிலாக பூஜ்ஜியம் அப்படின்னு பிரதியிட்டுட்டீங்கன்னா நமக்கு சமன்பாடானது cos of ஜீரோ பெருக்கல் ஜீரோ பெருக்கல் இரண்டு பை அப்படிங்கிறப்ப ஜீரோ தான் நமக்கு வர செய்யும். Cos zero plus i sine zero முதல் மதிப்பு. மற்ற மதிப்புகள் அப்படியே எழுதிக்கலாம். ஏன்னா ஒன்றுலேருந்து எட்டு வரைக்கும் தான் கூடுதல் கேட்டிருக்கிறாங்க. அப்போ சம்மேஷன் கே ஈக்குவல் டு ஒன்று டு எட்டு cos of two k pi by nine plus i sine of two k pi by nine equal to பூஜ்ஜியம். காஸ் ஜீரோவின் மதிப்பானது ஒன்று, ஐ சைன் ஜீரோவின் மதிப்பானது பூஜ்ஜியம். ஒன்று ப்ளஸ் ஐ பெருக்கல் ஜீரோன்னு கொடுக்குறோம். Summation k equal to one to eight, summation k equal to one to eight two k pi by two k pi by nine plus i sine of two k pi by nine. Summation k equal to one to eight cos of two k pi by nine. இந்த மதிப்புகள் எல்லாம் அப்படியே எழுதிடுறோம். I sine of two k pi by nine equal to பூஜ்ஜியம். சம்மேஷன் கே ஈக்குவல் டு ஒன்னால் பெருக்கிறப்ப ஐயோட ஜீரோ பெருக்கிறப்ப அதே மதிப்புகள் தான் வரும். மீதி இருக்கக்கூடிய மதிப்பானது ஒன்று ப்ளஸ் மட்டும் இருக்குது. ஒன்று plus summation k equal to ஒன்று டு எட்டு காஸ் ஆஃப் இரண்டு k pi by nine plus i sine of இரண்டு k pi by nine equal to பூஜ்ஜியம். ப்ளஸ் ஒன்று என்பது வலது பக்கம் போகிறப்ப மதிப்பானது therefore summation k equal to one to eight cos of two k pi by nine plus i sine of two k pi by nine equal to plus one வலது பக்கம் போகிறப்ப மைனஸ் ஒன்று ஆகும். Thank you.